யூடியூப் ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏன் ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொருத்தரும் காக்காக்கும் எங்கள் அம்மாக்கும் இருக்கிற அந்த உறவை மதிக்கிறவங்க தான் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. உங்கள்கிட்டேயும் இந்த மாதிரி நிறைய திறமைகளும் நிறைய சுயதொழிலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் ஒரு கட்டத்தில் இருக்கலாம். அதை இந்த உலகத்துக்கு எங்களால் முடிஞ்ச இந்த ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிற இந்த உலகத்துக்கு உங்களை பற்றியும் உங்கள் திறமைகளை பற்றியும் உங்கள் சுய தொழில் அது மூலமாக நிறைய பேர் பயனடைகிற அளவுக்கு உங்களை பற்றி உங்கள் முகம் தெரிகிற மாதிரியோ இல்லை உங்கள் முகம் தெரியாத மாதிரியோ, ஆனால் உங்கள் திறமையை அங்கீகரிக்கிற அளவுக்கு உங்கள் பதிவை இந்த வீடியோவில் போடுறோம். இந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவாக போடுறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகள், அதாவது திறமைகள் அப்படிங்கிற கேட்டகரியில் என்ன வரும்னா, பாட்டு சொல்லி கொடுக்குறது, இல்லை மேக்ஸ், இல்லை ஏதாவது கலைகளை சொல்லி கொடுக்குறது, ஓவியம், அந்த மாதிரி எது வேணாலும். எனக்கு இந்த திறமை தெரியும், ஆனால் இதை எனக்கு கற்றுக் கொடுக்க ஆசை, ஆனால் எனக்கு நிறைய பேர் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு நீங்கள் உங்களோட திறமைகளையும் நீங்கள் என்ன சொல்லி தருவீங்கங்கிறதையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதை நான் வீடியோவாக போடுறேன். அந்த வீடியோவை பார்த்து உங்ககிட்ட நிறைய பேர் கற்றுக்க வரலாம். அதே மாதிரி சிறு தொழில் வீட்டில் இருந்தே நிறைய பேர் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் ஆசைப்படுறாங்க. எங்கள் அம்மா வந்து கஞ்சி மாவு வீட்டிலையே அரைப்பாங்க. கஷாய பொடி வீட்டிலையே இடித்து கையால் இடித்து அரைப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மாக்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. அதை பயன்படுத்துகிற விதமாக தான் இந்த யூடியூப் சேனலை நாங்கள் ஓப்பன் பண்ணோம். ஆனால் தெய்வத்தோட அருளால் எங்களுக்கு எங்கள் முன்னோர்களே எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவங்களே வந்து சாப்பிட்ற இந்த தருணத்தை பகிரும் போது இத்தனை பேர், கிட்டத்தட்ட 17,000 பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. எனக்கு 100% தெரியும், இந்த 17,000 பேரும் அம்மாக்கும் வீட்டுக்கு வர அந்த காக்கைக்கும் இருக்கிற அந்த அன்பான உறவை வந்து மனசார உணர்றவங்க மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமைகளும் ஒவ்வொரு தொழிலையும் முன்னேறணும்னு ஆசைப்படுவீங்க. நிறைய பேருக்கு அது ஒரு லட்சியமாகவே இருக்கும். அந்த லட்சியத்துக்கு தடையாக இருக்கிறது நெட்வொர்க். நெட்வொர்க் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போது இந்த 2024 கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, 2004 பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கும் ஸ்மார்ட் ஃபோன்னா என்னென்னு தெரியாது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பேடிஎம்னா என்னென்னு தெரியாது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹாட்ஸ்டார்னா என்னென்னு தெரியாது. ஆனால் இப்போது இது எல்லாமே நமக்கு தெரியும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சு ஸ்மார்ட் ஃபோனை விற்றவங்க பேடிஎம் புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ தயங்கினோம். இது நிஜமாலே சேஃபாக தான் இருக்குமா, பாதுகாப்பாக இருக்குமா, நம்ம பணம் வீணாயிடுமா, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணால் பணத்தை எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பயந்தோம். ஹாட்ஸ்டார் நம்ம என்ன தான் டிவியில் பார்த்தாலும் நமக்கு வேண்டிய விருப்பமான ஒரு சில தொகுப்புகளை நம்ம ஹாட்ஸ்டார் அந்த மாதிரி நிறைய இடத்துல பார்க்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப், ஒவ்வொரு ஸ்மார்ட் ஃபோனையும் உருவாக்கின ஒவ்வொருத்தரும் இப்போது கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் நம்மள மாதிரி மக்கள் தான். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச திறமைகளை இந்த ஒரு டிஜிட்டல் உலகத்தில் நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாது? அப்படி நம்ம கொண்டு வரதுக்கான வழியை நம்மளே ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? இங்கே முழுக்க முழுக்க உண்மைத்தன்மை நிறைந்த சப்ஸ்கிரைபர்ஸை தான் இருப்பீங்கன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஏன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது மனசார நீங்கள் ஒரு சந்தோஷத்தில் தான் பண்ணியிருப்பீங்க. எங்கள் அம்மாக்கும் வர காக்காக்கும் இருக்கிற அந்த அழகான உறவை மதிக்கிறவங்களாகவும் இந்த மாதிரி நம்மளும் செய்யலாமேன்னு யோசிக்கிறவங்களாகவும் மனசு அவ்வளோ சந்தோஷத்தோடு தான் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு இதே யூடியூப் சேனல் ஏன் வழிவகுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு யோசனையில் தான் இதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எனக்கு உங்ககிட்ட இருந்து வேண்டியது, உங்ககிட்ட என்ன இருக்குது, நீங்கள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் வேணுமா, இல்லை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க உங்களுக்கு சிஷ்யர்கள் வேணுமா, நீங்கள் யாருக்காவது இந்த உலகத்தில் நீங்கள் என்ன என்ன வேணும்னு இந்த உலகத்துக்கு நினைக்கிறீங்க? எங்களால் முடிஞ்ச இந்த யூடியூப் சேனலால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்கிறோம். நம்ம எல்லாரும் கை கோப்போம்.
உண்மையாக நேர்மையாக இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி ஒரு புதிய சரித்திரம் படைப்போம். இதே இப்போ போடுற இந்த வீடியோவை அடுத்த ஒரு மாதத்தில் நம்ம வாழ்க்கையை யாராவது ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுச்சுன்னா கூட எனக்கு அது சந்தோஷம்தான். அந்த மாத்திர ஒருத்தர் நீங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை பகிர்ந்துக்கோங்க. இப்போ இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய நம்ம பக்கத்துலேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு அவங்கள யாருன்னே தெரியாது. அதுக்கு மிகப்பெரிய பலமாக இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கொண்டு வராங்க. ஸோ நம்ம ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குவோம். நமக்கு வேண்டியதை நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து நம்ம வாங்கிப்போம். நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுக்கறத நம்ம சந்தோஷமாக எடுத்துப்போம். நன்றி.